Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இட்லி தோசை ரெண்டுக்குமே பொருத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு Chutney recipe செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Chutney செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தெடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதில் காரத்துக்காக ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துருங்க. மிளகாவும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிருங்க. எண்ணெயை வடிச்சிட்டு அந்த பருப்பு மிளகாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போது அதே எண்ணெயில் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் மீடியம் சைஸில் நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய சூட்லேயே இது நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு மிளகாவை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. கூடவே கலருக்காக கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்ச சட்னியை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.